உங்களுக்கு எப்பயுமே மீன் குழம்பே செஞ்சிட்ருக்குமே அப்படின்னு தோணுச்சுன்னா இதை போல் ஒரு Fish Gravy செஞ்சுட்டு சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். இதோட டேஸ்ட்டே ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 3 சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். கூடவே அரை லெமன் ஜூஸ். இதெல்லாம் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா கலந்துருங்கம்மா. இந்த அளவுக்கு கலந்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருங்க. தண்ணி சேர்த்து நல்லா பெரட்டிடுங்க. நான் வந்து 3/4 கிலோ சுறா மீன் வாங்கி கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பீஸ் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாகவே போட்டுக்குங்க. இப்போ ஒரு ஒரு பீஸாக அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்படி மேலவே இதே போல் ஒரு ஒரு பீஸாக நல்லா மேலே தடவி விட்டுருங்க. இந்த கிரேவி வந்து இந்த மீனுன்னு கிடையாது, எந்த மீனில் வேணாலும் செய்யலாம். இதே போல் மசாலா எல்லா மீன்லேயும் பெரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 100 கிராம் சின்ன வெங்காயம் தோல் எடுத்து வச்சுருக்கேன், இது சேர்த்துடலாம். கூடவே ஒரு 20 பல் பூண்டு தோல் எடுத்து கழுவி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். கூடவே ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் மீன் வறுக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ ஒரு ஒரு பீஸாக எடுத்து நம்ம சேர்த்துடலாம். இது வந்து ரொம்ப நீங்கள் வறக்க வேண்டியது கிடையாது, லைட்டாக வறுத்தாலே போதும். ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் வந்து கிரேவியில் தான் சேர்க்க போகிறோம், அதுலேயும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ அப்படியே திருப்பி விடலாம். இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதுமா. இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு பீஸாக எடுத்துடலாம். ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே போல் இருக்கிற மீன் எல்லாமே வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு 5 பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து லைட்டாக பரட்டி விட்டுருங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா கொஞ்சமாக கருவேப்பிலை ரொம்ப கம்மியாக சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிடுங்க. வெங்காயத்தோட பச்சை வாசனை போகணும். ஏன்னா வெங்காயம் கொத்தமல்லி எல்லாமே நம்ம பச்சையாக அரைச்சிருக்கோம். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூடவே 3 பெரிய தக்காளி எடுத்து பேஸ்ட்டு பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். நீங்கள் வந்து எவ்வளோ கிரேவி செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெங்காயம் தக்காளி எல்லாமே சேர்த்துக்கலாம். தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க. தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். இது கூடவே கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு புளிப்பு தேவைப்பட்டா, இல்லைன்னா நீங்கள் இதுக்கு பதில் லெமன் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம்.
இதையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இது ரெண்டும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிளகாய்த்தூள் வாசனை போகிற அளவுக்கு. இது கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணி. ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க, இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். உங்களுக்கு வந்து கிரேவி இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னும் ஒரு அரை கப்புக்கு சேர்த்துக்கிறேன். மொத்தம் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். ஒரு 7லேருந்து ஒரு 8 நிமிஷம் மூடி வச்சா போதும். அடுப்பு தீ வந்து ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, ரொம்ப கம்மியாக வச்சுக்கோங்க. ஏன்னா கிரேவின்றதுனால டக்குன்னு சுண்டிடும். பாருங்கம்மா, 8 நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம பார்க்கலாம். நடுவில் எடுத்து கலந்து விடுங்க. 8 நிமிஷம் அப்படியே மூடி வைக்காதீங்க. இப்போ வந்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. Fish Gravy வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கணும். தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்க மீனில் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்துக்கலாம். இருக்கிற மீனெல்லாம் எல்லாத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு பச்சை மிளகா 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து வெறும் வாசனைக்காக தான். 1 டீஸ்பூன் அளவுக்கு கூடவே கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா நீங்கள் இஷ்டப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. இது ரெண்டும் சேர்த்து மீன் உடையாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சு அடுப்பு தீ வந்து ஃபுல்லாக குறைச்சிடுங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க. ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். பாருங்கம்மா, இப்போ 3 நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம பார்க்கலாம். பாருங்கள், மீன் வந்து உடையாமல் பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இது ஏற்கனவே மீன் வந்து பொரிச்ச மீன் தான். நீங்கள் கிரேவியில் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. அவ்வளோதான். கூடவே பொடியை நறுக்குன்னு கொத்தமல்லி சேர்த்துடலாம். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ரொம்ப ஈஸியான Fish Gravy ரெடி.
நீங்கள் இறால் வாங்கினீங்கன்னா இதை போல் நல்ல ஒரு காரசாரமான கிரேவி செஞ்சு பாருங்கள். இந்த கிரேவியை சாதத்தோட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோமா ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் டீயாக ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூனோட கம்மியாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்படி லைட்டாக பரட்டி விட்டுருங்க. ஒரு பச்சை மிளகா பெரிய சைஸாக பொடியை நறுக்கியிருக்கேன், இது சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கறிவேப்பிலை. இதெல்லாம் சேர்த்துட்டு 2 பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு டார்க் ப்ரௌனாக வரணும், அது வரலும் வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 2 தக்காளி எடுத்து கொர கொரப்பாக அரைச்சி வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. 1/2 கிலோ இறால் எடுத்திருக்கேன், நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்க, இறால் வந்து வதக்கும் போதே தண்ணி வருது பாருங்க. நல்லா இந்த அளவுக்கு சுருண்டு வரும். இந்த டைம்ல நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அதே 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். கூடவே உப்பு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கூடவே ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுருங்க. ஒரு மீடியமான தீயில ஒரு 8 நிமிஷம் விட்டா போதும். பாருங்கம்மா, 8 நிமிஷம் விட்டுருக்கேன், பார்க்கலாம். பாருங்க, Iral Gravy நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்க. நல்ல ஒரு டேஸ்டான ரொம்ப ஈஸியா Iral Gravy ரெடி.